Hi friends, today our topic is S S L V P N, Secure Socket Layer Virtual Private Network. So அந்த நெட்வொர்க்கோட டயக்ராம் தான் நான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ நம்ம V P N பற்றி பார்த்தோம். அந்த V P N-ஓட அடுத்த ஒரு டெக்னாலஜி தான் உங்களுக்கு வந்து S S L V P N அப்படிங்கிறது. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்எல் இந்த V P Nல இந்த மாதிரி ஒரு டயக்ராமை போட்டு V P Nங்கிற கான்செப்ட் எதுக்காக வந்தது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்தோம். இந்த V P N பொறுத்த வரைக்கும் அடுத்தாப்புல S S L V P N இருக்கு. அந்த V P N தான் இந்த S S L V P N அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி. இந்த S S L V P N அப்படிங்கிற டெக்னாலஜி ஏன் நெட்வொர்க்கில் உங்களுக்கு வந்தது அப்படின்னா, இப்போ வந்து இப்போ நார்மலாக முதல்ல நம்ம பார்த்ததுல இந்த இங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்கும், இங்கேயும் ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ரெண்டுக்குமே ஒரு V P N tunnel நம்ம கிரியேட் பண்ணிட்டு ரெண்டையுமே ஒரே சிங்கிள் நெட்வொர்க்காக நம்ம கன்வெர்ட் பண்ணிடுவோம். இப்போது இந்த S S L V P N அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஏன் வந்தது அப்படின்னா, இப்போது ஆஃபீஸில் இதே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு யூசரு இருக்கிறார். இந்த யூசர் வந்து மோஸ்ட்லி வந்து ட்ராவலில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நார்மலாக சில ஆஃபீஸஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் பீப்புள் இருப்பாங்க, மார்க்கெட்டிங் பீப்புள் இருப்பாங்க, மோஸ்ட்லி ட்ராவலிங்கில் இருப்பாங்க. அப்போது அந்த ட்ராவலிங்கில் இருக்கக்கூடிய பீப்புள் என்னுடைய நெட்வொர்க்கை V P N வழியாக செக்யூர்டாக தான் ஒரு டனல் வழியாக ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னு வரும்போது இவர் வந்து தனியாக வீட்டில் ஒரு ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் வச்சிருக்கிறாரு, அந்த ப்ராட்பேண்டில் இன்டர்நெட்டில் இவர் இருக்கிறாரு. பட் இதுக்குன்னு ஒரு தனியாக இவருக்கு ஒன்று ஒரு V P N சர்வரையோ ஒரு ஃபயர்வாலையோ அதுன்னு போட்டு பெருசாக அவர் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அப்போது யூஸ் பண்ணுறதையும் அவர் கரெக்டாக ஆதென்டிகேட்டிவாக ஆத்தரைஸ்டு பர்சன் மட்டும்தான் நம்மளை இந்த V P N சர்வரை ஆக்சஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இவருக்கு ஒரு V P N application, basic S S L V P N application அப்படி ஒவ்வொரு இப்போ ஃபயர்வாலில் இப்போ சோஃபோஸ் கனெக்ட் எடுத்தீங்கன்னா வந்து சோஃபோஸ் எடுத்தீங்கன்னா சோஃபோஸ் கனெக்ட்னு வரும். இப்போ நார்மலாக இல்லாமல் நீங்கள் ஃபோர்ட்டி கேட் அந்த மாதிரி ஃபயர்வால் யூஸ் பண்ணால் ஃபோர்ட்டி கிளைன் வரும். இப்படி ஒவ்வொரு வெண்டாரும் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு V P N வந்து V P N அப்ளிகேஷனாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த யூசருக்கு இங்கே இன்ஸ்டால் பண்ணிவிடுவாங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு இங்கே ஒரு ஸ்டாட்டிக் ஐபி இருக்குது. இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம், இங்கே ஒரு இது ஃபயர்வால் இருக்குது. அந்த ஃபயர்வால்லே நீங்கள் வந்து S S L V P N use பண்ணிக்கலாம், சைட் டு சைட் V P N நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இங்கே இவருக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு இங்கே ஆதென்டிகேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு வேனில் ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு பப்ளிக் ஐபி வாங்கி இதில் கான்ஃபிகர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை கான்ஃபிகர் பண்ணிட்டு அந்த நெட்வொர்க்கில் என்ன இருக்குது, நமக்கு தேவையான இங்கேருந்து நம்ம கால் பண்ணுறதுக்கு தேவையான ஐபி ஃபோன்ஸாக இருக்கலாம், பிரிண்டராக இருக்கலாம், சர்வராக இருக்கலாம், யூசர்ஸ் எல்லாருமே ஏதோ ஒரு லோக்கல் நெட்வொர்க்கில் ப்ரைவேட் ஐபிங்கிற சப்நெட்டை வச்சு ஐபியில் இங்கே கம்யூனிகேட் ஆகி இருக்கிறாங்க. இப்போ இவர் இங்கே தனியாக உட்காந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய சர்வரை இவர் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிட்டு இந்த பப்ளிக் ஐபி மூலமாக ஒரு ஃபயர்வாலில் ஒரு ஒரு கான்ஃபிகரேஷன் ஃபைல் என்ன பண்ணுவாங்க, இவருக்கு அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே இம்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்தோன்னே அவர் யூசர் நேம் பாஸ்வேர்டு ஆக்சஸ் பண்ணுறாரு. ஆக்சஸ் பண்ணோடனே ஆதென்டிகேஷன் கேட்குது. இவருக்கு இங்கே நம்ம ஒரு ஆதென்டிகேட் பண்ணுறதுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருக்குறோம். அந்த பாஸ்வேர்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்த உடனே இவருக்கும் செப்பரேட்டாக இருக்கக்கூடிய இந்த ப்ராட்பேண்டு கீழே இருக்கக்கூடிய இந்த யூசருக்கும் இந்த ஃபயர்வாலுக்கும் என்ன செய்யுது, ஒரு டனல் கிரியேட் ஆகுது. இப்போ இவர் என்ன பண்ணலாம், இங்கே உட்காந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய சர்வரை இந்த ப்ரைவேட் ஐபியை வச்சுட்டு நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். நார்மலாக ப்ரைவேட் ஐபியில் நீங்கள் இங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்டர்நெட் இல்லாமல் இங்கேருந்து ஒரு ப்ரைவேட் ஐபி நீங்கள் வந்து என்ன செய்ய முடியாது, ஆக்சஸ் பண்ண இல்லை சாரி நார்மலாக வந்து ஒரு ப்ரைவேட் ஐபி நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்டர்னலாக ஒரு ஆஃபீஸுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ப்ரைவேட் ஐபிக்குள்ளே மட்டும்தான் கம்யூனிகேட் ஆகுமே தவிர இந்த பாக்கெட் இங்கேருந்து வெளியே போகாது, பப்ளிக் ஐபிக்கு போகாது. அப்போ உங்களுக்கு ஒரு இன்டர்நெட் இங்கே தேவை. அந்த இன்டர்நெட் இருந்தால் தான் பப்ளிக் நெட்ஒர்க் நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இங்கே இவர் தனியாக இருக்கிறார் அப்படின்னா ஒரு ப்ரைவேட் ஐபியை வச்சுட்டு அந்த ப்ரைவேட் ஐபியிலிருந்து இந்த ப்ரைவேட் ஐபி என்ன செய்ய முடியாது, ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்போ இவர் ப்ரைவேட் ஐபியை வச்சு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இங்கேருந்து இந்த பப்ளிக் ஐபி மூலமாக ஆத்தென்டிகேட்டிவாக க்ரெடென்ஷியலை வச்சுட்டு ஆக்சஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கிறாரு. இவருக்கும் இவருக்கும் ஒரு டனல் கிரியேட் ஆகிடுது. அந்த டனல் மூலமாக அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, இந்த ப்ரைவேட் ஐபியோ இந்த சர்வரையோ இங்கே இந்த யூசரையோ பிரிண்டரையோ ஏதோ ஒன்று ஆக்சஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறாரு. அதுக்கு தான் இந்த S S L V P N. இந்த S S L V P N அப்படிங்கிறது ரிமோட் யூஸராக இருந்து V P N tunnel வழியாக செக்யூர்டாக உங்களுடைய நெட்வொர்க்கை அவர் வெளியே இருந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்த ஒரு கான்செப்ட் தான் S S L V P N, secure socket layer virtual private network அப்படிங்கிறது. இப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த யூசர் வந்து ரெண்டு விதமாக அந்த டனல் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஒன்று ஸ்பிளிட் டனல்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஃபுல் டனல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்பிளிட்டிங் அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஸ்பிளிட்டிங்கிறது குரூப் குரூப்பாக தனித்தனியாக டிவைட் பண்ணுறது, பிரிக்கிறது அப்படிங்கிறது தான் ஸ்பிளிட்டிங் அப்படிங்கிறது. இன்னொன்று ஃபுல் டனல். இந்த ஃபுல் டனல் வழியாக கனெக்ட் ஆச்சுன்னா நார்மலாக எல்லா இடமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபுல் டனலில் தான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. என்ன ஆகும், இப்போ இந்த யூசர் வந்து இதுக்கும் இதுக்கும் V P N tunnel create ஆகுது. ஆகும்போது இந்த ஃபுல் டனல் அப்படிங்கிற கான்செப்டை இங்கே எனேபிள் பண்ணிட்டு இந்த ஃபுல் டனல் வழியாக இவர் கம்யூனிகேட் பண்ணுறாரு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கேருந்து ப்ரைவேட் இங்கே இருந்துட்டு இவர் இந்த ப்ரைவேட் ஐபியை ஆக்சஸ் பண்ணுறாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன நடக்கும், டைரெக்டாக இங்கே வந்து இந்த சர்வரையோ இங்கே இருக்கக்கூடிய எந்த யூசரோட ஒரு ஷேர் ஃபோல்டரையோ இதை வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். சேம் டைம் இவர் இன்டர்நெட் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா இவர் வீட்டில் என்ன ப்ராட்பேண்ட் வச்சிருக்கிறார் பாருங்க, இந்த ப்ராட்பேண்ட் இன்டர்நெட் வழியாக தான் அவருக்கு இன்டர்நெட் ஆக்சஸ் ஆகும். ஸோ ப்ரைவேட் ஐபியை வச்சு இங்கே ஆக்சஸ் பண்ணும்போது மட்டும் இந்த நெட்வொர்க்குள்ளே அவர் வருவார். இவர் இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா என்ன ஆகும், இதில் இருக்கக்கூடிய இப்போ ப்ராட்பேண்ட் மோடம் வச்சிருக்கிறாரு, அந்த மோடத்தில் ஒரு பப்ளிக் ஐபி இருக்குது, அந்த பப்ளிக் ஐபி அங்கே இருந்து அசைன் ஆகிறனால தான் அந்த பப்ளிக் ஐபி வழியாக உங்களுக்கு வந்து இன்டர்நெட் போய் கம்யூனிகேட் ஆகுது. ஸோ அப்படி கம்யூனிகேட் ஆகும்போது என்ன ஆகும், உங்களுக்கு இவர் ப்ரைவேட் ஐபி இங்கேருந்து இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ண கூகுளோ ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்பு இன்ஸ்டாகிராம் டெலகிராம் எதை அவர் யூஸ் பண்ணாலும் இங்கே வழியாக போயிடும். இதுக்குள்ள ப்ரைவேட் ஐபி வழியாக மட்டும்தான் இங்கேருந்து ஆக்சஸ் மட்டும் நடக்கும், இன்டர்நெட் இது வழியாக போகும். சேம் டைம் இங்கே வந்து ஸ்பிளிட் டனல் போட்டாங்க. ஸ்பிளிட் டனல் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்னா, இப்போது இங்கேருந்து ஸ்பிளிட் டனல் வழியாக இவர் கனெக்ட் பண்ணிட்டாரு, ஸ்பிளிட் டனல் வழியாக நம்ம எனேபிள் பண்ணி வச்சிருக்கிறோம். வச்சிருக்கும் போது என்ன ஆகும், இவர் இங்கேருந்து இன்டர்நெட்டையும் ஆக்சஸ் பண்ண யூஸ் பண்ணும்போது இந்த சர்வர்ல இருந்தா இன்டர்நெட், இந்த பப்ளிக் ஐபில இருந்தா பாக்கெட் வெளியே போகும். இங்கிருந்து ஒரு இந்தியன் பேங்க் சர்வர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சர்வர்ல இருந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ண ட்ரை பண்றாரு அப்படின்னா இதுவரை வந்துட்டு இந்த இன்டர்நெட் இங்க இருந்து தான் போகும். ஓகேங்களா? இங்க இருந்து போகாது. ஸோ அப்போ நீங்க இப்போ இந்த இன்டர்நெட் எதுக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம். இந்த இன்டர்நெட் எதுக்கு அப்படின்னா இந்த நெட்வொர்க்குள்ளேருந்து இவர் நெட்வொர்க்கை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு டனல் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இங்கேருந்து இவங்க ரீச் பண்ணணும்னாலே ஒரு பப்ளிக் இன்டர்நெட் உங்களுக்கு தேவை. அந்த இன்டர்நெட் வழியாக தான் அவர் இங்கேருந்து இங்கே வருவார். அதனால இது வழியா இதை கம்யூனிகேட் பண்றதுக்கு மட்டும்தான் இன்டர்நெட், இந்த இன்டர்நெட் அவர் எடுத்துக்குமே தவிர இங்க இருந்து இன்டர்நெட்ல இருந்து திரும்ப அவர் இன்டர்நெட் ஏதாவது ஒரு சர்வரை இங்க எஸ்டாப்ளிஷ் டனல் எஸ்டாப்ளிஷ் ஆன அப்புறமா ஒரு சர்வரை ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்றாரு. கூகுளையோ ஒரு பேங்க் டிரான்சாக்ஷனோ ஒரு இல்லை ஒரு ஐஆர்சிடிசியோ ட்ரை பண்றாரு அப்படின்னா வந்துட்டு இங்க இருந்தா போகும். அப்போ இங்க இருந்து இன்டர்நெட் போகும்போது இந்த பப்ளிக் ஐபியில இருந்து உங்களுக்கு பாக்கெட் போகும். ஸோ இதுதான் ஸ்பிளிட் டனல் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நார்மலாக வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறைய பேர் ஃப்ரீ V P N servers அப்படின்னு சொல்லி இருக்குது. அதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பிளிட் டனல் தான். வீட்டில் ஒரு இன்டர்நெட் இருக்கும், அது வழியாக நீங்கள் வந்து இந்த V P N free V P N சர்வரை ஆக்சஸ் பண்ணிடுவீங்க. பண்ணிவிட்டு இந்த ஸ்பிளிட் டனல் மூலமாக தான் இங்கேருந்து ஐபி உங்களுக்கு வெளியே போகும். இந்த ஐபியிலேருந்து உங்களுக்கு இன்டர்நெட் எந்த சர்வருமே உங்களுக்கு பப்ளிக் சர்வர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆக்சஸ் ஆகும். ஸோ இதுதான் S S L V P N அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி. ஆக்சுவலாக இது வந்தது இந்த ரிமோட் யூசர், ஒரு ஆஃபீஸில் மல்டிபிள் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க, அவர் ஒரு ப்ரைவேட் வெளியே வெளியே இருக்கிறாரு, ரிமோட் லொக்கேஷனில் தான் மோஸ்ட் ஆஃப் the time வந்து இருக்கிறாரு, ட்ராவலில் இருக்கிறார். அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு அப்ளிகேஷனை கொடுத்துட்டு அதன் மூலமாக நம்முடைய நெட்வொர்க்கை யாரை செக்யூர்டாக ஆக்சஸ் பண்ண வைக்கலாம் அப்படின்னு வரும்போது தான் இந்த S S L V P N அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்தது. அப்படி அவர் யூஸ் பண்ணும்போது இவருக்கும் இந்த ஆஃபீஸ் நெட்வொர்க்குக்கான ஒரு கம்யூனிகேஷன் ஒரு டனல் வழியாக ரொம்ப செக்யூர்டாக போகும். இந்த டனலுக்குள்ள போகக்கூடிய பாக்கெட்டை வெளியிருந்து யாரும் நினைச்ச முடியாது, ஆக்சஸ் பண்ணி ஹேக் பண்ணவோ ரீட் பண்ணவோ முடியாது. அப்படி அப்படி ஒரு யூசர் செக்யூர்டாக நம்மளுடைய நெட்வொர்க்கை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்த பேசிக் டெக்னாலஜி தான் S S L V P N. So அந்த S S L V P N அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த பேசிக்கில் யூஸ் பண்ணக்கூடிய எனக்கு நிறைய பேர் ப்ரீ V P N use பண்ணுறீங்க, அந்த விபிஎன்ல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த S S L V P N அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம பேசின அந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி நெட்வொர்க் பேஸ் பண்ண ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு ஒரு செட்டப்பே வந்து நெட்வொர்க்கில் நிறையா சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் ஸ்க்ரீனில் வரக்கூடிய அதை என்னுடைய வெப்சைட்டில் நீங்கள் என்னுடைய நம்பர்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் வேணும் அப்படின்னா கூட நம்ம சர்வீஸாகவும் இதை நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் பேசின இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.